இந்த மாடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடாரி கடாரி கன்று ஏங்கண்ணா, கடாரி கன்று சேல்ஸ் ஆயிடுச்சு.
கிடையாது சரி.
கடாரி கன்று சேல்ஸ் ஆயிடுச்சு. சரி, நம்ம அண்ணா வாங்கினீங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாமக்கல் மாவட்டம் பௌத் ரவுத்திரம்மா பௌத்திரத்துலேருந்து வந்துக்கிறாங்க.
பௌத்தரங்கிற ஒரு பௌத்தர் பௌத்தர்
அண்ணா உங்களை பற்றி சொல்லிடுறீங்களா? அண்ணா என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கினீங்க?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு சொல்கிறாங்க.
ஏழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி மூன்றரைக்கு முடிச்சு.
இருபத்தி ஏழு ரூபா சொல்லி இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அண்ணா எத்தனை மாதத்துக்கு கண்ணுங்கண்ணா?
இது ஒரு வருஷம்
ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்களா? இப்படி பார்த்தோன்னே டக்குன்னு வாங்கிட்டீங்களா?
பிடிச்சது.
பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. பிடிச்சோன்னே அண்ணா வாங்கிட்டார். இருபத்தி ஏழு ரூபா சொல்லி இருபத்தி இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
மூன்றரை.
ரேட்டு பரவாயில்லையாங்கண்ணா?
பரவாயில்ல
இப்போ மற்ற மாட்டு சந்தை கூட கம்பேர் பண்ணும்போது இது பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நான் இன்னொரு கன்று வாங்கியிருக்கு வாங்கியிருக்கேன்.
மற்ற மாட்டு சந்தை கூட இன்னொரு வாங்கி சரி இன்னொன்றுங்களா?
அது மணப்பாறையில் வாங்கினேன். அது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ
இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இது பரவாயில்ல.
இது பரவாயில்ல. அப்போ மற்ற மாட்டு சந்தைக்கு கம்பேர் பண்ணும்போது
இன்னும் ஆ இன்னும் வண்டி வாடகைலாம் எங்கள் ஊருக்கு ரெண்டாயிரம் கிட்ட வண்டி வாடகைலாம் இருக்குது, ரெண்டாயிரம்.
ஆ சரி சரிங்க.
பரவாயில்ல.
ம் இப்போ மாடு வந்து உங்கள்கிட்ட இருக்குங்களா?
ஆ ஏற்கனவே இன்னும் ரெண்டு மாடு இருக்குது. ஜல்லிக்கட்டு காளை இருக்குது, காளை இருக்குது.
இன்னும் ரெண்டு மாடு ஜல்லிக்கட்டுக்காக வளர்த்துறீங்களா? உங்கள் பேருங்கண்ணா?
பாபு.
பாபு. பாபு, நாமக்கல் மாவட்டம் என்ன ஊருங்கண்ணா?
நாமக்கல் மாவட்டம் பௌத்திரம்னு ஒரு
பௌத்திரம். அங்கேருந்து வந்து மாடு வாங்கிக்கிறீங்க.
வாங்கியிருக்கேன்.
ம் மாடு வந்து பழைய பரவாயில்ல. ஆ
பரவாயில்ல.
மாடு வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளை மாதிரியே இருக்குது. கடாரி கடாரி கண்ணு மாதிரி மாதிரி இல்லை, கடாரி கடாரி கன்று தான்.
கிடையாது.
கா இது காளைக்கண்ணு மாதிரி இருக்குது. கா ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகும்ல அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு.
நாட்டு மாடு அப்படி தாங்க இருக்கும்.
ஆமாங்க. இன்னும் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சினையாகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுங்களா?
ஆ பெருசாக மாடு பெருசாக பெருசாக இருக்கும். இன்னும் இன்னும் ஆறு மாதத்துல கறக்கும்.
நல்லா பெருசாகிரும். பெருசாகி இன்னும் ஆறு மாதத்துல வந்து காளைக்கு சேர்த்துனோம்னா குட்டி வர்றதுக்கு எட்டு மாதம் ஒரு வருஷம் ஆயிரும்.
அது ஒரு வருஷம் ஆயிரும். அது ஒரு பத்து மாதம் பத்து மாதம் தான்.
நம்ம புள்ள பார்க்குற மாதிரி தான். ஆ பத்து மாதம் தான். இதே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதத்துல வந்து குழந்த போ சி கன்று போட்டுரும்.
ஒம்பது மாதத்துலேயே இதாயிரும்.
இதுவும் புள்ள பார்க்குற மாதிரி தான்.
ஒம்பது மாதம்.
ஒம்பது மாதம். ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நாற்பத்தாறு இருபத்தி மூணு முந்நூற்றி ஒம்போதுங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க நாற்பத்தி ஆறு இருபத்தி மூணு முந்நூற்றி ஒம்பது.
ஒம்பது.
நீங்கள் இதோட மாடெல்லாம் வச்சுக்கிறீங்களாண்ணா?
நாங்கள் ஜல்லிக்கட்டு காளை இருக்குது. இது மாதிரி ஃபுல்லாக அந்த கலரில் ஒயிட் கலரில் செவலையில் ஒரு
சரிங்க சரிங்க இருக்குங்களா? ஏதாவது மாடு வேணும் அப்படின்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வந்து வாங்கிக்கலாங்களா? ஏதாவது மாடு வேணும், நாட்டு மாடு வேணும் அப்படின்னா நம்ம அண்ணா வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு வளர்த்திட்டு இருக்காரு. நீங்கள் வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றிங்கண்ணா.
நன்றி.
மாடுகள், இந்த மாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு, அந்த திருச்செங்கோடு மாவ திருச்செங்கோடுலேருந்து சிறுமுளசிலேருந்து ரமேஷ்ண்ணா கொண்டு வந்திருக்காரு. இந்த மூணு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட மாடு தான். கன்று போட்டு இப்போ தான் வந்து ஒரு வாரம் தான் ஆக மாட்டிருக்கு. ஆனால் சாதுவான மாடு. பக்கத்தில் நிற்கும்போது பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணல.
தொட் பக்கத்தில் போய் நிற்கும் போது வந்து எதுவுமே பண்ணல. பால் வந்து யார் வேணாலும் கறந்துக்கலாம். வயசானவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாம். பொம்பளைங்க கூட பால் கச்சிக்கலாம் மாட்டிருக்கு. லேடிஸு வயசானவங்க கூட பால் கறந்துக்கலாம் மாட்டிருக்கு. பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாடு வந்து மாடும் கன்று கொடுத்துருக்காரு நம்ம அண்ணன். கன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்று அங்கே இருக்குது.
அப்படி மூணு மாதம் இருக்குது, நம்மளுக்கு வாங்கிட்டு போகலாம்.
மாடு அண்ணா கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
இந்த நாள் போட்டோம்.
கன்று முந்தா நாள் தான் போட்டிருக்குது, ரெண்டு நாள் தான் ஆகுது. கன்று என்ன கன்றுங்கண்ணா?
வாழைக்கன்று
கன்று வந்து காளைக்கன்று. மூணு நாள் ஆகுது கன்று போட்டு. இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
மூணு மூணாயிரத்து
இது வந்து மூணாவது ஈத்துங்க. பல்லு போட்டாச்சுங்கண்ணா?
ம் பரிசு
பல்லு சேர்ந்துருச்சு. அண்ணா நேரத்துக்கு எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
மூணு லிட்டர் கறக்கும்.
நேரத்துக்கு வந்து மூணு லிட்டர் கறக்கு. காலுக்கு அணைக்கணுமாங்கண்ணா?
ஆணைக்கு வேண்டியதில்லை.
கால் வந்து அணைக்க வேண்டியதில்லை. வயசானவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாம். வயசானவங்க, லேடிஸு, குழந்தைங்க கூட பால் கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா?
அறுபத்தி ரெண்டு ரூபா.
அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. அனுசரித்து வாங்கிக்கலாம். ரேட் ஏங்கண்ணா அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
ம்
நம்ம அண்ணா பேர் பார்த்திங்க அப்படின்னா, அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
ஆ குறைச்சாங்க.
உங்கள் பேருங்கண்ணா? துரைசாமி. எந்த ஊருங்கண்ணா?
ஆண்டிபுதூர்.
ஆண்டிப்புதூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று எழுபத்தெட்டு
தொண்ணூற்றி எட்டுங்க நாற்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று எழுபத்தெட்டுங்க
எழுபத்தெட்டு எண்பத்தஞ்சு
எண்பத்தஞ்சு
எண்பத்தஞ்சு எழுபத்தெட்டு எண்பத்தஞ்சு.
எழுபத்தெட்டு எண்பத்தஞ்சு. இந்த அண்ணா நம்பர் சொல்லியிருக்குது. வேணா இவங்களோட கான்டெக்ட் பண்ணி கேட்டுக்கங்க. இவங்களோட ஃபோன் நம்பர் சொல்லியாச்சு. இந்த மாடு வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேட்டுங்க. இந்த மாடு வந்து இப்போ பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. நேரத்துக்கு வந்து மூணு லிட்டரு கறக்கு பால். கன்று ஊட்டினது போக காளை கன்று நல்லா தரமாக இருக்குது மாடு. கால் அணைக்க வேண்டியதில்லை. யாருனாலும் கறந்துக்கலாம், பால் கறந்துக்கலாம். நல்லா தரமாக இருக்குது மாடு. அது மாதிரி கன்று தான் இது. கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது.
வணக்கம்.
நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா குண்டலம் கதிர்வேலு அந்த நம்ம அண்ணன் பேர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம மலைக்கோட்டை மாடு சந்தைக்கு வந்து மாடு கன்று கொண்டுக்கிறாங்க. இதான் மா நம்மளோட கன்று கிடாரி கன்றுங்க.
கண்ணு கடை இருக்கேனுங்க.
கன்று வந்து கிடாரி கன்று. மாடு வந்து மாடு வந்து ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
மாடு ரெண்டு பல்லு.
இதான் அந்த மாடு.
அண்ணா இந்த மாடை வந்து தலையீத்தாங்கண்ணா?
தலை
தலையீத்து தான் ஃபஸ்ட் டைம் கன்று போட்டிருக்கு. அண்ணா நேரத்துக்கு எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா பால்?
ஒரு லிட்டரு கறக்கலாம் கண்ணுக்கு போகும்.
கண்ணுக்கு போக வந்து ஒரு லிட்டரு தலையீத்தாக போச்சு. அதனால் வந்து நேரத்துக்குங்க ஒரு லிட்டர் வந்து கறக்குங்க. கண்ணு விட்டுருந்தோம் ஒரு லிட்டர் கறந்துக்கலாங்க. மாடை வந்து தலையீத்து க தலையீத்து. அண்ணா கால் அணைக்கணுமாங்கண்ணா?
காளான்
இது வந்து ஃபஸ்ட்டு டைம் கன்று போட்டிருக்கு அப்படின்னா காலை வந்து அணைக்கணும். அணைச்சி தான் வந்து பால் கறக்கணும். இது வந்து தலையீத்து போக போக பழகிக்கு. நான் சாதமான மாடு தான். தோட்டத்துலேருந்து வந்திருக்கு, குன்னடத்துலேருந்து வந்திருக்கு. நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு அறுபது ரூபா சொல்கிறாங்க.
அறுபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
ஃபைனலாக ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துர்லாங்க. மண்ணா பேர் வந்து பார்த்திங்கன்னா கதிர்வேல். ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சைப்பரு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூத்தொம்போதுங்க நாற்பத்தி ரெண்டுங்க ரெண்டு சைபர் அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு. நான் மண்ணை நம்பர் கொடுத்துக்கிறேன். வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கால் பண்ணி இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. இதை வந்து உங்கள் இதுவும் உங்களுக்கு மாடுகள் வீட்டில் இருக்காங்கன்னா இதை ரெண்டு இருந்தது.
இல்லை இல்லை, ரெண்டு இருந்தது, ரெண்டுமே கண் போட்டுச்சு. அப்புறம் ஒன்று கொண்டு
சரிங்க, ரெண்டு இருந்ததுக்கு மாடு. ஒரு மாடு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம ச அந்த மாடு கொடுக்கல, இதை கொண்டு வந்துக்கிறாங்க. இதை பார்த்தா கன்று போட்டிருக்கு. தலையீத்து கன்று, தலையீத்து கிடாரி கன்று. கிடாரி கன்று வந்து இப்போ இந்த கிடாரி கன்று கன்று போட்டு மூணு நாள் ஆகுதுங்களா? எட்டு நாள் கன்று போட்டு எட்டு நாள் ஆயிடுச்சுங்க.
எட்டு நாள் ஆச்சுங்க.
சரி சரிங்க. இப்போ அந்த மாடு வேணும் அப்படின்னா நம்ம அண்ணன் கதிர்வேல் அந்த அண்ணன் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறேன். நம்ம அண்ணன் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சரிங்க. அவன் வந்து பழையக்கோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறாங்கண்ணா. அண்ணா எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்கண்ணா?
என்னங்கண்ணா, ஒரு மாடு தான் கொண்டு வந்தோம்.
ஒரு மாடு கொண்டு வந்துருக்கீங்களா? இந்த மாடுங்களா? இது செனையாங்கண்ணா இல்லை கண்ணு? செனை. எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
ஒன்பது மாதம்.
ஒம்பது மாதம் செனைங்களா? இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் செனையாக இருக்குது. நான் தலையீத்துங்களா இல்லை?
மூணா நேற்று.
இது வந்து மூணாவது ஈத்து, ஒம்பது மாதம் செனையாக இருக்குங்கண்ணா. எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்கண்ணா?
அவனாசி.
அவினாசிபாளையம். உங்கள் பேருங்கண்ணா?
ராசு.
ராசு. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என்ன?
உங்கள் ஃபோன் நம்பருங்கண்ணா?
தொண்ணூற்றி எழுபத்தஞ்சி நானூறு நானூறு பதினொன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சுங்க நானூறுங்களா? நானூறுங்க பதினொன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு. இந்த வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்களாங்கண்ணா?
என்ன?
மூணாவது ஈத்துங்களா? மூணாவது ஈத்து கன்று வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகுங்களா கன்று போடுறது?
இல்லை இல்லை, முப்பது நாள் வேணும்.
இன்னும் முப்பது நாளுக்கு வந்து கன்று போட்டுரும். அண்ணா கால் அணைக்கணுமாங்கண்ணா?
அன்னைக்கு வேண்டியது இல்லை.
காலில் அணைக்கணும்ல, சாதுவான மாடு தான். நல்லா சாதுவான மாடு தான். விலை என்ன ரேட்டுங்கண்ணா? என்னங்கண்ணா?
எழுபது ரூபா சொல்லுது, ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய்னு கொடுத்துடலாம்.
எழுபது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க ஃபைனலாக. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மண்ணனை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆ உங்கள் பேர் என்னங்கண்ணா?
ராசு.
ராசு. நான் ஃபோன் நம்பர் ஒரு டைம் சொல்லிடுங்கண்ணா.
எழுபத்தஞ்சி நானூறு
எழுபத்தஞ்சுங்க நானூறு
பதினொன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
பதினொன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு. நம்ம அண்ணா பார்த்தீங்கன்னா ராசு. இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா கொடுவாங்களா?
இல்லை, அவனாசி அவனாசி.
அவினாசி அவினாசிலேருந்து வந்துக்கிறாரு. பழையக்கோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து சென மாடு. சென மாடு ஒன்று முப்பது நாள் கன்று போட்டுரு. இந்த மாடு வேணுங்கிறீங்க பார்த்தீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. இப்போ வந்து மலைக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. தரமான நாட்டு மாடு இருக்குது. வாங்குற வாங்கணும் அப்படின்னா நீங்கள் பழையக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா தரமாக இருக்கும். அதே மாதிரி ரேட்டு வந்து கரெக்டாக இருக்கும். குழந்தை பாலுக்கு வேணுங்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வயசானவங்கனாலும் பால் பீச்சிக்கலாம். யார் வேணாலும் பீச்சிக்கலாமா?
என்னங்க?
பால் யார் வேணாலும் பீச்சிக்கலாம். கால் வந்து அணைக்கணுமாங்கண்ணா?
ஒன்றும் வேண்டியதில்லை.
கால் வந்து அணைக்க வேண்டியதில்லை. சாமியார் மாடு மாதிரி யார் வேணாலும் பால் பீச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை.
நான் மன்னனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பால் வந்து பீச்சிட்டேங்கிறாங்க. நல்லா கோயில் மாடு மாதிரி வந்து அப்படியே பொட்டாட்டம் அமைதியாக நிற்கிது. பரவாயில்ல, சாதுவான மாடு தான். யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். லேடிஸு வயசானவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாம். இப்போ குழந்தை வச்சுக்கிறீங்க, குழந்தை வந்து தாய்ப்பால் கிடைக்கிறீங்க கூட வாங்கிக்கலாங்க. ஆனால் ஒரு மாதத்தில் கன்று போட்டுரும். சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. இந்த மாடை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நேரத்துக்கு வந்து ரெண்டு லிட்டர் கறக்கும். இன்னும் கன்று போடல. நல்லா சாதுவான குணம். இன்னும் மாடு உங்களுதுங்கண்ணா? நான் என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
ஆனால் ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்கண்ணா.
ஐம்பத்தஞ்சு ரூபாங்களா? கா சனியாக இருக்காங்கண்ணா.
ஏன்னா இன்னொரு பத்து நாள்
பத்து நாள் பத்து நாள் கன்று போட்டுருங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
ஒன்றும் அன்றைக்கி வேண்டியது இல்லையா?
காலெலாம் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
அன்றைக்கி வேண்டியது இல்லையா? நீ உட்காந்துட்டு ஓட்டலாம் பஞ்சாயத்துக்கா
உட்காந்துட்டே ஓட்டலாங்கிற
எது வேணாலும் ரெண்டாம்
சாதுவான மாடு தான். கோயில் மாடு மாதிரி அவங்க கம்முன்னு நிற்கிது. பரவாயில்ல. அண்ணா எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
ஆ
எத்தனாவது ஈத்துங்க?
இப்போ ரெண்டாம் நேற்று
இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க. இப்போ நேரத்துக்கு ரெண்டரை லிட்டர் கறக்குங்களா?
ரெண்டு ரெண்டரை அஞ்சு லிட்டர் கறக்கும்.
ஆ நேரத்துக்கு வந்து ரெண்டு லிட்டர் கறக்கு. கன்று ஊட்டுந்து போக. பாப்பா பாப்பா பக்கத்தில் போனோம்னா பா எதுவுமே பண்ணல. இல்லை லேடிஸு வயசானவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாம். நான் என்ன ரேட்டுங்கண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்கண்ணா.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு வந்து பார்த்தா பழையக்கோட்டையில் இருக்குது. பழையக்கோட்டை மாடசன் இருக்குது. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
சுப்பிரமணியம் பெருந்துறைங்க.
சுப்பிரமணியம். எந்த ஊருங்கண்ணா? பெருந்துறையிலேருந்து வந்திருக்காரு சுப்பிரமணியம் அண்ணா. அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது.
ஃபோன் நம்பர் நம்ம ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. மாடை வந்து
என்ன ஆறு வேணால் கறந்துக்கலாம்.
யார் வேணாலும் கறந்துக்கலாம் பால். நான் மன்னம் வந்து பார்த்தீங்கன்னா சீலம்பட்டியிலேருந்து வந்துருக்காரு. பெருந்துறை சீலம்பட்டி. ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு எண்பத்தேழு முப்பத்தி நாலு ஐம்பத்தாறு. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாங்க. நல்லா சாதுவான மாடு, யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
தமிழரா ஆ
அந்த அண்ணா மடியை பிடிச்சி காமிக்கிறாரு. மாடு வந்து பொட்டாட்டு நிற்கிது.
இல்லை என்ன பண்ண தேவையில்லை. ரெண்டு ரெண்டரை அஞ்சு ஒரு பத்து நாள் பிடிங்க.
இன்னும் இன்னும் எத்தனை நாளில் கன்று போடுங்கண்ணா? நான் பத்து நாளில் கன்று போட்டுருங்க. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. இந்த பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசுலேருந்து ரமேஷ் அண்ணா வந்து கொண்டு வந்திருக்காரு. இந்த மூணு மாடு கொண்டு வந்திருக்காரு. இது ஒரு மாடு, அது ஒரு மாடு, அப்புறம் அதனோட மாட்டு மாட கன்று இது, இந்த மாட மாட்டு மாட கன்று வந்து இது.
அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா இன்றைக்கி பழைய கோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு பார்த்தீங்கன்னா மூணு கன்று மாடு கொண்டு வந்துச்சுங்கண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மயில மாடு மூணாவது ஈத்துங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்கண்ணா.
சரிங்க.
கன்று வந்து காலை கண்ணுங்கண்ணா. அந்த கன்று ஒரு இருபத்தஞ்சி நாள் ஒரு முப்பது நாள் இருக்குங்கண்ணா கன்று.
சரி. சரிங்க.
கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு ரெண்டரை மூணு கறக்குங்கண்ணா.
சரிங்க.
அணைக்கு அணைக்கு எதுவும் வேண்டியது இல்லைங்கண்ணா. மடிக்கு வச்சுங்கிறது எதுவுமே இல்லைங்கண்ணா. ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
சரிங்க.
அதே மாதிரி யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ஓகே.
மாடும் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப சாதகமாக இருக்குங்க. எங்கே வேணாலும் நிமித்திக்கலாம், எங்கே வேணாலும் படுத்துக்கலாங்க.
சரி.
ரொம்ப சாதுவான மாடுங்க. இந்த மாடு எண்பது ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரி.
அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. வேணுங்கிறீங்க கூப்பிட்டா அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரி.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த காரி மாடுங்கண்ணா.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னாலும் மூணாவது இருக்குங்கண்ணா.
சரிங்க.
கன்று வந்து காராம்பசு காலக்கண்ணுங்கண்ணா.
சரிங்க.
இந்த மாடு நேரம் நாலு லிட்டர் கறக்குங்கண்ணா.
சரி.
கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்கண்ணா.
சரி.
இதுவும் ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
சரி.
குழந்தைங்க குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஆறு வேணாலும் கறந்துக்கலாங்கண்ணா.
சரி.
மடி பார்த்தாவே தெரியும் மடி செட்டுங்க.
ம்.
நேரம் ஒரு நாலு லிட்டர் சாதாரணமாக கறக்குங்க.
சரி.
ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறக்குங்கண்ணா.
சரிங்க. எட்டு லிட்டரு கறக்கும்.
இந்த மாடு ஆமாங்கண்ணா. இந்த மாடு தொண்ணூறுரூவா சொல்கிறோங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
சரி. வேறு மாடுகள்ண்ணா?
இன்னொரு மாடு இங்கே இருக்குங்க, கன்று மாடு.
சரி.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது மூணாவது ஈத்துங்கண்ணா. இது வந்து அணைச்சி கறக்கணுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை மூணு கறக்கும்.
ஓகே.
கன்று வந்து படுத்துருக்கிற கன்று புறா கண்ணுங்கண்ணா.
புறாக்கண்ணு.
ஆ செம்புறா
ம்.
புறாக்கன்று,
இது கெடாரிங்களா?
நாளைக்கு
காளைக்கன்று, புறாக்கன்று.
இந்த மாடு அறுபத்தேழு ரூபா சொல்கிறாங்க.
சரி.
அனுசரிச்சு அணைச்சி சும்மா கவர் ஒப்ப சுற்ற வச்சா போதும், தெளிவாக இருக்குங்க. கறவைக்கெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லைங்க.
ஆ.
மூணுமே நல்ல தெளிவான மாடுங்கண்ணா. இது இல்லாமல் நம்மளுக்கு இந்த காராம்பசு இந்த மாடு இப்போ புது மாடு வந்துருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
இளஞ்சன மாடுகள் இருக்குது, காளைக்கன்று கிடாரி கன்று இருக்குது.
சரிங்க.
அதே மாதிரி காங்கேயம் குட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடு இருக்குங்கண்ணா. காங்கேயம் குட்டை காளை வந்து ஒரு ரெண்டு பல்லில் ஒன்று இருக்குது, நல்ல காளை.
சரிங்க.
ஒரு ஆறு பல்லில் ஒரு குட்டை செனை ஒரு மாதம் செனையில் ஒன்று இருக்குது.
சரிங்க.
ஒரு ரெண்டு பல்லில் ஒரு காங்கேயம் குட்டை ஒன்று இருக்குது. அதுவும் செனை ஒரு மாதம் ஒரு மாதம் ஆகுது.
ஓகே.
செக் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம, ஸ்கேன் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம கேரண்டியோட.
சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
அது இல்லாத ஒரு காங்கேயம் குட்டை பார்த்தீங்கன்னா கெடாரி கண்ணோட ரெண்டு பல்லு தலையீத்து கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. கண்ணும் குட்டை கன்று கெடாரி கண்ணுங்க.
சரிங்க.
நல்லா மாடு சோல் குவாலிட்டியில் இருக்குதுங்க.
சரி.
அது வேணும்னாலும் நம்ம அனுப்பலாங்க. தேவைப்படுறவங்க என்ன வேணாலும் காங்கேய ரகத்தில் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமுங்க.
ஓகேங்க.
என் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷ், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசி கிராமங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight zero seven double two nine double seven three ஜீரோங்க. இது வந்து வாட்ஸ்அப் நம்பருங்க.
சரிங்க.
இன்னொரு contact number nine double four five nine five nine seven double சிக்ஸுங்க. இந்த ரெண்டு நம்பரில் எதுக்கு வேணாலும் கூப்பிடலாமுங்க.
ஓகேங்க. சரிங்க.
நேரில் வரதாக இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து நம்மகிட்ட இருபது இருபத்தஞ்சி மாடுகள் எப்பவுமே நல்லா இருக்குங்க. வந்து பார்த்து எந்த மாடு வேணுமோ ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட ஏற்றிட்டு போகலாங்க. முழு முழுக்க முழுக்க கேரண்டியில் நம்ம மாடு கொடுக்குறோங்க.
சரிங்க.
எந்த மாடு நம்ம சொல்கிறதுல மாறுதல் ஏதாவது இருந்தால் நேரில் பார்த்துட்டு நாங்கள் மாட்டை வந்து மாற்றி வேறு மாடு ஏற்றி கொண்டு போய் விட்டுட்டு அவங்கள வர சொல்லி அடுத்த மாடு நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க.
ம். சரி. சரி, சரி.
முழுக்க கேரண்டியில் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
சரி, சரி.
தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு அதே மாதிரி விற்கிறது ஏதாவது இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்புனா தெளிவான மாடு நல்ல மாடாக இருந்ததுன்னா நம்ம வாங்கிக்கலாங்க.
சரி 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 சரி, நன்றி.
அதுவும் நன்றி.
இந்த காளை மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலத்துலேருந்து கொண்டு வந்துக்கிறாரு. அண்ணா சேலத்தில் எந்த ஊர்னா?
இளம்பிள்ளை சிவ சித்தர் கோயில்.
இளம்பிள்ளை சித்திரை கோயிலேருந்து கொண்டு வந்துக்கிறாரு. அண்ணா ரேட் என்னங்கண்ணா சொல்கிறீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா
எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இது வந்து நான் இது என்ன நான் சண்டைக்கு இதுக்கு இதுக்கு போமாங்கக்கா, இதுக்கு மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுக்கு எல்லாத்துக்கும் போகும்.
எல்லாத்துக்குமே
சாதகமான மாடு தான். இதான் ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்களாண்ணா?
இந்த சந்தை பார்க்கணுன்னு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோம்.
நம்ம அண்ணன் வந்து பழையகோட்டை நாட்டு மாட்டு சந்தையை பார்க்கணும்னு சொல்லிட்டு சேலம் இளம்பிள்ளையிலேருந்து இங்கே வந்திருக்காரு. அண்ணா எத்தனை கிலோமீட்டர் அங்கேருந்து வர்றதுக்கு?
நூறு கிலோமீட்டர்.
நூறு கிலோமீட்டர் அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. உங்கள் பேருங்கண்ணா?
என் பேருங்களா தங்கராஜ்.
தங்கராஜ் நம்ம அண்ணன் பேர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Seven five triple eight nine three zero nine.
Seven five four triple eight nine three zero nine. நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இந்த காளையை கொண்டு வந்துருக்காரு. ரேட் எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நம்ம கவின் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கா. ஜல்லிக்கட்டுக்கு மஞ்சு விரட்டுக்கு எல்லாத்துக்கும் ஆடு.
அங்கே பாரு, சரியான அடி. இதெல்லாம் பாரு, சடப்பட சடப்படங்குது.
எல்லாம் ஒயர்
ஆ
முட்டிக்கிச்சு, அதனால தான்.
காளையா இல்லை குதிரையானே தெரியல, அந்த மாதிரி இருக்குதுப்பா. நல்லா நல்லா வளர்த்திக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து வளர்த்துறீங்களாண்ணா?
ஆ ஆமாம்.
சின்ன வயசுலேருந்து வளர்த்துறாங்க. எத்தனை வயசுண்ணா அதுக்கு?
இப்போ நாலு வருஷம் ஆக போகுது. நான் மூணு முடியும்.
நாலு வருஷம் ஆகுது. குழந்த
மாடு அழுகுது பாரு. மாடு
விட்டுரு, அக்கட்டை வந்துரு தயவு செஞ்சு.
அழுகுதா?
மாடு அழுகுறத காட்டணும்பா. பாசமாக வளர்த்த மாடு அழுகுதில்ல.
ஆமாம் அழுகுது.
ஆஹா ஆமாம்.
ஏன்னா விற்றுருவாங்களா என்னமோன்னு சொல்லிட்டு அழுகுது. ஏன்னா குழந்தைய வளர்த்தமா வளர்த்துட்டு இங்கே வந்து அழுதுட்டு இருக்குது. பாவம் நல்லா பாசம் வளர்த்துற இருக்குது, அழுகுது.
ஏய்
பார்த்தவன் ரொம்ப சாதாரண மாடு தான். கவின் பிடிச்சாப்புல எதுவுமே பண்ணல. இந்த மாடு வேணும் அப்படின்னா வந்து இந்த அண்ணனை கான்டாக்ட் பண்ண அப்படின்னா வாங்கிக்கலாம். நான் உங்கள் பேர் இன்னொரு டைம் சொல்லுங்கண்ணா. பேர், phone number.
Thangaraj.
Thangaraj. Phone number சொல்லுங்கண்ணா.
Seven five four triple eight nine three zero nine
Seven five four triple eight
seven five four triple eight nine three zero nine.
nine three zero nine.
ஆ
எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த அண்ணன் கிட்ட ஒரே ஒரு இதுதான் இருக்குது.
இளம்பிள்ளையில் எங்கேங்கன்னா?
சித்திரக்கோயில், இளம்பிள்ளை சித்திரக்கோயிலேருந்து கொண்டு வந்துருக்கிறார் தங்கராஜ் இந்த அண்ணா. நல்லா குதிரைக்கு கொள்ளு வச்சு கொள்ளு வச்சு வளர்த்துற மாதிரி மாட்டை நல்லா வளர்த்துக்கிறாங்க. நல்லா நீட்டாக இருக்குது. அண்ணா இந்த மாடை எங்கேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணா? தாராபுரங்களா? எத்தனாவது ஈத்துங்கண்ணா? மூணாவது ஈத்துங்களா? என்ன கன்றுங்கண்ணா? காளைக்கன்றுங்களா? டாரி கன்று. போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்க? போட்டு அஞ்சு நாள் ஆகுதுங்களா? பால் எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா? பால் மூன்றரை. நேரத்துக்குங்களா? நேரத்துக்கு மூணு லிட்டரு. கன்று ஓட்டுன்னு வந்து போவாங்களா? என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா? அறுபது ரூபாங்களா? அனுசரித்து வாங்கிக்கலாங்களா?
நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து கொண்டு வந்துக்கிறாங்க இந்த மாடு. மூணாவது ஈத்துங்களா? மூணாவது ஈத்து. கிடாரி கன்று, காலக்கன்று? கிடாரி கன்று போட்டிருக்கு. போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா? நாலு நாள் ஆகுது. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணனை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒன்றா அவங்க பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா. குமாருங்களா? என் குமார் தாராபுரம். ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine four double eight zero double two zero eight four.
Nine four double eight zero double two zero eight four. உங்கள் பேருங்கண்ணா?
Rajan.
என்னங்கண்ணா?
Rajan.
Rajan. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா ராஜன் வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து கொடுத்துருக்குறாங்க மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாங்களா? ம் சுகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடும் கன்று மலைக்கோட்டை மாடு சந்தைக்கு கொடுத்துக்கிறாங்க. அதான் மாடு.
ஃபஸ்ட்லேருந்து தம்பி வணக்கம் சொல்லி எடுங்க, ஆரம்பிங்க.
நீ எடுறா. ஐடியா கொடுக்கறவன் தான்டா எடுக்கணும் முதல்ல.
மாடு வந்து கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுது?
பத்து நாள்.
கன்று போட்டு பத்து நாள் ஆகுது. எவ்வளோ? இருபத்தஞ்சா ரேட்?
நாற்பது ரூபா, நாற்பது ரூபா சொல்லு.
ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா சொல்கிறாங்க. நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கு பால். எந்தூர்லேருந்து கொண்டு வந்துக்கிறீங்க பால்? இது மாடு
மாடு மலைப்பாளையம் அங்கே திருப்பூர் தாண்டி.
மலைப்பாளையம்லேருந்து கொண்டு வந்துக்கிறீங்களா? ஏ திருப்பூர் திருப்பூர்லேருந்து கொண்டு வந்துக்கிறாங்க. அப்பாவோடைய பேர்?
பேர் வந்து
அப்பா அவர் பேர், அவங்க அப்பா பேர் வந்து செந்தில். இந்த மாட்டுக்காரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா செந்தில்.
உரிமையாளர்
அப்பாவுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
இல்லை,
ஆ
பரவாயில்ல சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் தெரியாதா?
Nine nine
nine nine
இருங்க, அப்பா இன்னொரு நம்பர் வச்சுருக்கேன்.
அந்த வச்சுக்கிறாங்களா?
நம்பர் ஒன்று
நம்பர் தெரியல.
ஓ இன்னொரு நம்பர்.
இருமா இருமா.
இருங்க இருங்க இருங்க, பேசிட்டு பேசிட்டு அப்பா பேசிட்டு. மாடு வந்து பார்த்திங்கன்னா பழையக்கோட்டை மாடு சந்தைக்கு கொண்டு வந்துக்கிறாங்க. இந்த மாடு நம்மளோட கன்று வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கன்று ஜம்முன் இருக்கு. நான் விளையாட தெரியுது. மாடு வந்து இங்கே இருக்குது. அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கேட்டு சொல்கிறேன். ஃபோன் நம்பர் கேட்டு சொல்கிறேன். இது வந்து காளைக்கன்று, இது வந்து கிடாரி கன்று, இது வந்து கிடாரி கன்று, இது கிடாரி கன்று. இந்த காளைக்கண்ணுலாம் வந்து காளைக்கன்று கிடாரி கன்றுலாம் பார்த்திங்கன்னா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயமங்கலத்துலேருந்து கொண்டு வந்திருக்காரு. அவரோட ஃபோன் நம்பர் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கொம்பு தான் அந்த கொம்பு அந்த மாதிரி இருக்கும். யாரு லட்சுமினா லட்சுமி.
மறுபடியும் வாழ்க்கையிலேயே மாடு அமையல.
அண்ணா செல்வம் இருக்கார்ல, அவர் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. இன்னொருக்கா சொல்லுங்கண்ணா.
கேட்டீங்களா?
இல்லை நான் கேட்கல, அவர் தான் கேட்டார்.
தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு
தொண்ணூத்தாறுங்க தொண்ணூற்றி ஏழு பாஞ்சு
எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு. இந்த மா மாட்டுக்கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விஜயமானத்துலேருந்து கொண்டு வந்திருக்காரு. இந்த மாட்டுக்கன்று வேணுங்கிறீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாங்க. நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு சொன்னாலும் அனுப்பிச்சுடுவாங்க. ரேட் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு வந்து இப்போ பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. நல்லா தரமான கிடாரி கன்று. இந்த மாட்டுக்கன்று பார்த்திங்கன்னா வெள்ளோடு அனுமன்மலையிலேருந்து கொண்டு வந்துக்கிறாங்க. காளைக்கன்று காளைக்கன்று.
ம்
அண்ணா எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
பதினோரு மாதம்.
பதினோரு மாதங்களா? அந்த மாடு வேணுன்னா உங்களை உங்களை உங்களோட உங்களை கான்டாக்ட் பண்ணால் சொல்லுவீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது மணி.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா? மணிங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு சைபர் ரெண்டு நாற்பத்தொன்று அறுபத்தொன்று.
தொண்ணூத்தொம்போதுங்க எழுபத்தாறு சைபர் ரெண்டு நாற்பத்தொன்று அறுபத்தொன்று. இந்த மாட்டுக்கன்று வேணுங்கிறீங்க, காளைக்கன்று வேணுங்கிறீங்க பார்த்திங்க அப்படின்னா நம்ம அண்ணன் மணின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறேன். வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா வாங்கிக்கலாங்க. ரேட் என்ன ரேட்டுங்கண்ணா? சரிங்கண்ணா, ரேட்டு இருபது ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாமாங்கண்ணா? அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து இது இந்த மாடு வந்து பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குங்க. வேணுங்கிறீங்க வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி மணி அந்த அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நல்லா தரமாக இருக்குது. காளைக்கன்று நல்லாயிருக்கு, வளர்த்துறதுக்கு நல்லா கன்று. அண்ணா நம்ம எங்கே வந்துக்கிறோம்னா,
நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க.
நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து மலைக்கோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறாரு. எத்தனை மாடு கொண்டு வந்துருக்கீங்கண்ணா?
நாங்கள் மூணு கன்று கொண்டு வந்தோங்க.
மூணு கொண்டு வந்துக்கிறீங்களா? இப்போ வந்து இங்கே ஒன்று தான் இருக்குங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு இருக்குது, மாடும் கன்று இருக்குது. நான் ரேட் என்ன என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
எழுபத்தி ஏழு ரூபா சொல்லுங்க.
எழுபத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. நான் கன்று போட எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
எட்டு நாள் ஆச்சு.
கன்று போட எத்தனை நாள் எட்டு நாள் ஆகுது. காளைக்கண்ணுங்களா கிடாரி கண்ணுங்களாண்ணா? கிடாரி கன்று. நான் எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
டெய்லி இப்போ அது எட்டு லிட்டர் கறக்குங்க.
காலைல நாலு லிட்டர், சாயந்தரம் நாலு லிட்டர் கறக்கும். எழுபத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. குழந்த பாலுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். கால் அணைக்கிறோமாங்கண்ணா?
அதெல்லாம் ஆடு அணைக்க எதுக்கு அணைக்க வேண்டியதில்லை.
காலெலாம் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாம். வயசானவங்க, லேடிஸ் யார் வேணாலும் கறந்துக்கலாம். குழந்த பாலுக்கு வேணுங்கிறீங்க, வீட்டில் வந்து நாட்டு பால் பால் வேணுங்கிறீங்க அப்படிங்க பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து கொண்டு வந்துக்கிறாங்க இந்த மாடு. சுழி சுத்தம் உள்ள மாடு. மாடு நல்லா தெளிவாக இருக்குது. இந்த மாடு வேணுங்கிறீங்க பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் நான் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் தேவராஜ்.
நம்ம அண்ணன் பேர் தேவராஜுங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போதுங்க.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போதுங்கண்ணா.
நானூற்றி பதிமூணு.
நானூற்றி பதிமூணு நானூற்றி பத்தொம்போது.
நானூற்றி பத்தொம்போதுங்க.
இந்த மாடு வேணுங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனை வந்து தேவராஜ் அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு சொன்னால் அனுப்பிச்சுட்ருவாங்க. நேரில் வந்து வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து பழைய கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. மாடு நல்லா தரமாக இருக்குது. நேரத்துக்கு வந்து நாலு லிட்டர் கறக்கும். காலையில் நாலு லிட்டர், சாயந்தரம் நாலு லிட்டரு. கன்று விட்டு வந்து போக கன்று வந்து போட்டு எட்டு நாள் ஆகுது. இந்த மாடு வேணுங்கிறீங்க இந்த அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நன்றி. அண்ணன் தான் எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
ஆமாங்க, நாலு பல்லு கன்று, காராம்பசு ஒரிஜினல் கண்ணுங்க.
நான் ஒரிஜினல் கன்று நாலு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம், நாலு பல்லு போட்டிருக்கு. ரெண்டாம் நேற்று ரெண்டாயிரத்து கண்ணு கிடையாது கண்ணு, காராம்பசு கண்ணு.
நம்ம அண்ணன் வந்து கரூர் ரெண்டாவது ஈத்துங்க. காலக்கண்ணா கிடாரி கண்ணுங்கண்ணா? கிடாரி கன்று, காராம்பஸு, மூணு நாள் கன்று,
கண்ணு மூணு நாள் கண்ணுங்க. பல்லு கிடையாது, நாலு பல்லு.
கிடாரி நாலு பல்லுங்களா?
கால் அணைய வேண்டிய லேடிஸ் இது ஆறு வேணாலும் பாருங்க, சிந்து மாடு மாதிரி கறந்துக்கலாம். கா ஒரிஜினல் காராம்பசு பார்த்துக்கோங்க.
ஒரிஜினல் காராம்பஸு யார் வேணாலும் கறந்துக்கலாம். லேடிஸு வயசானவங்க யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
ஆ, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க.
நான் எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
கண்ணு இப்போவே ரெண்டரை ரெண்டு நாலரை வருது. கண்ணு போட்டு மூணு நாள் தான் ஆகுது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா மூணு ரெண்டு எடுத்துக்கிட்டு கண்ணுக்குட்டி வளர்த்திடும்.
சரி சரிங்க.
அஞ்சு லிட்டர் எடுத்தால் பால் கண்ணுக்குட்டி வளர்த்திடும். நல்ல குணம் பாருங்க.
சரிங்கண்ணா. அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தங்கவேல், மணியனூர், நாமக்கல் மாவட்டம், பரமத்தி வேலூர் வட்டம்.
தங்கவேல் மணியனூர், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் மணியனூர் தங்கவேல் அண்ணா மண்ணா.
தங்கவேல்.
நான் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ ஆமாம். தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறுங்க இருபத்தஞ்சு எழுபத்தேழு தொண்ணூற்றேழு.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு இருபத்தஞ்சி எழுபத்தேழு தொண்ணூற்றேழு.
ஆ, மாடு வேணும் தேவைப்படுறவங்க இந்த தோட்டத்தில் மாடு பத்து மாடாட்டம் இருக்குது.
மா தோட்டத்துலேயே மாடு இருக்குது.
ஆ, எல்லா டைப்லேயும் இருக்குது.
எல்லா வகையான மாடும் வந்து நம்ம அண்ணங்கிட்ட இருக்குது.
வெளி மாவட்டத்துலேருந்து வந்து எடுக்கிறாங்க.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு சொன்னால் அனுப்பிச்சுட்ருவார் நம்ம அண்ணா.
அனுப்பிச்சி விட்ருவோங்க.
நம்ம அண்ணா வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருவாங்க அனுப்பிச்சுட்ருவாங்க.
மாடு நம்மகிட்டயே வண்டி இருக்குது. பதிமூணு ரூபா கிலோமீட்டர் போட்டு அனுப்பிவிட்ருவோங்க.
எங்கே வேணாலும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கே வேணாலுமே நம்ம அண்ணன் அனுப்பிச்சுட்ருவார்.
தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் அனுப்பிவிடுவோங்க. ஆமாம்.
மாடு வேணுங்கிறீங்க நம்ம அண்ணனை கனெக்ட் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருவாங்க அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஆ, வெளி மாவட்டத்தில் நேற்று கூட இது போச்சுங்க.
எங்கேங்கண்ணா?
ரெண்டு மாடு இதுக்கு போச்சுங்க. தென்காசியிலேருந்து தெம்பரம் குற்றாலம் போச்சு நேற்று சாயங்காலம்.
சரிங்க. குற்றாலத்துலேருந்து கூட நம்ம அண்ணங்கிட்ட வாங்கிட்டு போய்க்கிறாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்குது. இந்த மாட்டை வந்து போன வாரம் ஒரு மிஸ் பண்ணிட்டாரு நீங்கள் சிக்காம்பாளையத்துக்காரரு. இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருக்காரு, ரேட்டு சொல்லி அனுப்பிச்சுட்ருக்காரு. இந்த மாடு வேணுங்க நீங்கள் சீக்கிரம் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா சேல்ஸ் ஆகிடும். நல்லா தரமான மாடு, அமைதியாக இருக்குது.
திருச்செந்தூர் கோயிலுக்கு இப்போ கேட்டிருக்காங்க, அதான் அனுப்பிவிட்ருக்குறோம்.
திருச்செந்தூர் கோயிலுக்கு கேட்டிருக்காங்க, இப்போ அனுப்பிச்சி விட்டாங்களாமா.
ஆ,
இது போக நிறையா மாடு இருக்குது நம்ம அண்ணங்கிட்ட.
தோட்டத்தில் ஆ பத்து மாடு எந்த நேரம் பத்து மாடு இருக்குங்க.
வேணுங்கிறீங்க இந்த நேரம் பத்து மாடு வந்து நம்ம அண்ணங்கிட்ட இருக்குது.
சாய்குரு மகாராஜாவில் போட்டு பார்த்தாலே இருக்கும் மாடு தோட்டத்தில்.
சாய்குரு உங்களுக்கு வந்து மா சாய்குரு மகாராஜா.
ஆமாம், வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. விவசாய ஆர்வலர் எல்லாமே நம்மளது வீடியோ ஓடும், தோட்டமே ஓடும்.
சரி சரிங்க. சரிங்கண்ணா.
ஆ, லைவில்.
சரிங்க.
ஆ ஆ நாய் வணக்கம்.
சரிங்கண்ணா. சரி நன்றிங்கண்ணா.
நல்லா பெரிய போட்டா வைங்க, ஒன்றும் தெரியல. மாமனுக்கு நல்லா பெரிய போட்டா வச்சுருந்தா தெரியும்.
ஒட்டு போட மாட்டேங்குது.
இந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிடுச்சு. மாடும் கன்றுமும். இந்த சந்தையில் வந்து ஒவ்வொரு மாடும் சேல்ஸ் ஃபஸ்ட்டு மாடு சேல்ஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பூஜை பண்ணி மாலை மரியாதையெல்லாம் போட்டு பண்ணி கொடுப்பாங்க. வாங்குறீங்க விற்கிறீங்க எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணி கொடுப்பாங்க.